பட்டுன்னு போயா சாவிங்க.
அடே அவசரப்பட்டாதே, பின்னாடி இருந்து குடி சீட்டு வாங்கிட்டு வரட்டேன். அடே ஆட்டாரு ஏத்தாரா ஏத்தாருன்னா கொஞ்சம் டைம் வந்துருக்கீங்க புரிஞ்சுட்டு.
அதான் விஸ்வத்தரா.
இந்த பார்வையாளர் கொஞ்சம் ஓரம் வந்துங்க. மின்மாட்டை பார்த்துட்டு பின்னாடி 19 வண்டி நிக்கு. ஏற வர வெளியில நின்றுக்கங்க.
அண்ணே போட்டு போட்டு போட்டு.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் பூச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் உசிலங்குளம் கிராமத்தார்களால் நடத்தப்படும் பூச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக RCS Ratna Appanur Kulon colony மாட்டி வியாபாரி சசிகுமார் முதலாவதாக, இரண்டாவதாக முதலாவதாக சீனா பாண்டித்தேவர் அரிய கவியா மறவர் கரிசல் குளம் மாட்டி வியாபாரி சசிகுமார் குலோன் காலனி ஆர்சிஎஸ் ரத்னா ஆப்பனூர் இரண்டாவதாக புகழ் மேல மாமலிங்கம், மூன்றாவதாக ஜெயஸ்ரீ இப்ராஹிம் ராமத்தேவர்.
போட்டுண்ணே போட்டுண்ணே. கொஞ்சம் ஓடிக்க, கொஞ்சம் ஓடிக்க.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக இரண்டாவதாக போராட்டம் பிடிச்சிருக்கு. கருப்பையத்தேவர் ஸ்ரீராதா மகிழம் பாண்டியன் மறவர் கரிசல் குளம் மூன்றாவதாக RCS Ratna Appanur மாட்டி வியாபாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக கருப்புத்துறை பாண்டியன் உசிலங்குளம் நான்காவதாக.
தற்சமயம் 19 ஜோடி காளைகளில் முதலாவதாக வெற்றி புகழ் மேல மாவட்டத்தை ஆனந்த் சிங்கிலிப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கருப்பையாத்தேவர் நினைவாக மகிழேஷ் பாண்டியன் மறவர் கரிசல்குளம், மூன்றாவதாக கருப்புத்துறை பாண்டியன் பி உசிலங்குளம், நான்காவதாக கருப்பணசாமி துணை ஏ பாடுவனந்தல் நான்காவதாக, ஐந்தாவதாக மாட்டியாவாரி சுலோன் காலனி சசிகுமார் ஐந்தாவதாக, ஆர்சிஎஸ் ரத்னா ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் அரிய காவி ஆறாவதாக தினேஷ் பாண்டியன் வரவு ஆப்பனூர் ஐயங்கார் பேக்கரி துரைசாமி உரம். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா, சிங்கிலிப்பட்டி முருகனா, வில்லி என்னனா, பாடுவனந்த முத்துராமலிங்கம்மா, மறவர் கரிசல்குளம் தர்மரா, சுதிரா, மயிலா. கடுமையான போராட்டம். ரெண்டு வருஷம் கட்டல. முதலாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஆனந்த் சிங்கிலிப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கருப்பையாத்தேவர் நினைவாக மகிழேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம், மூன்றாவதாக ஆர்சிஎஸ் ரத்னா ஆப்பனூர்
கொஞ்சம் அட்வான்ஸ், கொஞ்சம் அட்வான்ஸ் போய்.
காலனி, நான்காவதாக மாட்டியாவாரி, ஐந்தாவதாக ஏற்படுவந்த கருப்பசாமி, ஆறாவதாக பி உசிலங்குளம் கருப்புத்துறை பாண்டியன்.
நான் உங்களை அனுப்பிச்சே போய்.
மொத்த பாண்டி 19 வண்டி சேர்ந்தே வருது, சேர்ந்தே வருது. முதலாவதாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி வெற்றி புகழ் மேல முதலாவதாக, இரண்டாவதாக சீனா பாண்டித்தேவர் மாட்டி வியாபாரி சுலோன் காலனி சசிகுமார் ஆர்சிஎஸ் ரத்னா ஆப்பனூர் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக
நிப்பாட்ட வேண்டாம். ஒன்று தான். கொஞ்சம் ஓடிக்க. கொஞ்சம் ஓடிக்க.
பாண்டியன் மறவர் கரிசல்குளம், நான்காவதாக கருப்புத்துறை பாண்டியன் பி உசிலங்குளம். ஆமா, கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மாட்டியாவாரி சசிகுமார், சீனா பாண்டித்தேவர் மாட்டியாவாரி சுலோன் காலனி சசிகுமாரா,
போட்டு போட்டு.
ஏ பாடுவனந்தல் கருப்பசாமியா, ஆனந்த் சிங்கிலி வெட்டியா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சிங்கிலி வெட்டி முருகனா, பாடுவனந்தல் முத்துராமலிங்கமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாடுவனந்தல், இரண்டாவதாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மூன்றாவதாக மாட்டி வியாபாரி சசிகுமார் ஆர்சிஎஸ் ரத்னா ஆப்பனூர் சுலோன் காலனி, நான்காவதாக தட்சிணாமூர்த்தி துணை கே வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம், ஐந்தாவதாக ஐயங்கார் பேக்கரி துரைசாமி உரம் தினேஷ் பாண்டியன் திருக்கரத்தேவர் ஆப்பனூர் இணைந்த ஐந்தாவதாக, ஆறாவதாக உசிலங்குளம் கருப்புத்துறை பாண்டியன்.
ஏழாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வேலி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நீண்ட நெடிய போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் கருப்பணசாமி துணை ஏ பார்வனங்கள் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முத்துராமலிங்கம். இரண்டாவதாக சீனா பாட்டி தேவர் RK Ratna Appanur மனவர் கரிசல்குளம் காலனி மாட்டி வியாபாரி சசிகுமார்.
கொஞ்சம் ஓடிங்க. கொஞ்சம் ஓடிங்க. ஓடுங்க ஓடுங்க.
மூன்றாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஆனந்த் சிங்கிள்பட்டி.
அவ்வளோ
நான்காவதாக ஐயங்கார் பேக்கரி புரட்சியாளர் திருக்கணத்தேவர் தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர்.
இவ்வளோ தூரத்துலேயே அடிச்சு தானே?
ஐந்தாவதாக
ஆ.
அரியநாச்சியம்மன் துணை கண்ணாயிரம் எம் அழகுமூர்த்தி கேவேப்பங்கலம்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஆறாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வெளி ஓட்டாளி தர்மநாதன் நினைவாக. கடுமையான போராட்டம். ஏழாவதாக லட்சுமண பாண்டியன் கல்லடி பெருமாள் ராமுத்தேவர் நினைவாக மீனக்குடி கரசல் குளம். தற்சமயம் முதலாவதாக 19 கோடி காலைகளில் தற்சமயம் முதலாவதாக மெதுவா போட்டு மெதுவா போட்டு. ஆமா நீங்க போங்க, முதலாவதாக எழுதிருங்க. கருப்பணசாமி துணை ஏ பார்வனங்கள் முதலாவதாக. இரண்டாவதாக சீனா பாண்டித்தேவர் ஆர்சிஆர் ரத்னா ஆப்பனூர் மறவர் கரிசல் குளம். பாத்து பாத்து மாட்டியாவாரி சசிகுமார் சிலோன் காலனி மூன்றாவதாக.
ஆ சரி வச்சு. ஆ சரி. ஆ அப்படியே நிப்பாட்ட வேண்டாண்ணே, நிப்பாட்ட வேண்டாம். அப்படியே போட்டு
மூன்றாவதாக ஆனந்த் சிங்கிள்பட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. நான்காவதாக அழகு மூர்த்தி கே வேப்பங்குளம். ஐந்தாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வேலி ஓட்டாளி தர்மநாதன் நினைவாக ஐந்தாவதாக. ஆறாவதாக
நிப்பாட்டிருக்காங்கண்ணே. ஆ நிப்பாட்டுங்க, ஏற்றி நிப்பாட்டுங்க. ரோட்டில் நிப்பாட்டோன்னா ஏற்றி நிப்பாட்டு. போதும் போதும் போதும். அப்படியே இந்த செட்டில் போய்க்கோங்க. போட்டு போட்டு முன்னாடி
எத்தனை வண்டிக்கிறேன்?
வைக்கிறதுனா போய்க்கோங்க. வைக்கிறதுனா போய்க்கோங்க. என்ன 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 போக வேண்டாம். இடம் கிடைச்சா போய்க்கோங்க. போயிரு. போதும் போதும் போதும். இதானே மொதல் மாடு. ஆ போய் கூட்டிட்டு என்ன பாடு. வாங்க. எங்க இந்த இருக்கீங்களா? போங்க போட்டுங்க. கீர் குறைச்சிக்கோங்க. 2 3லேயே போங்க. போயிருங்க.
போட்டுண்ணே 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 மாடு போட்டுண்ணே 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 போயிருங்க போயிருங்க போயிருங்க. வைக்கிறதுக்குள்ளே போயிருங்க. இருங்க. ஆ நல்லா வருது. போட்டுண்ணே போட்டு முன்னாடி போ. முன்னாடி போயிருங்கண்ணே.
முதலாவதாக தர்மலிங்கம் குரு சென்னையாபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக ஆனந்த் சிக்கிலி வெட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இரண்டாவதாக, மூன்றாவது ஏற்காடு
போட்டு
முதலாவதாக வீர சூரம்மாதுரை காளியம்மான் துணை தர்மலிங்க மூன்றாவது
போட்டுண்ணே போட்டுண்ணே வைக்கிறாங்க போட்டு
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முத்து, இரண்டாவதாக வெற்றி புகழ் மேலம்.
தள்ளியே போட்டு.
அந்த ஐந்தாவது மாட்டுல வர்றாங்க, ஓடாத ஓடாத
அண்ணே கொஞ்சம் எங்கிட்ட வந்துக்கோ. போட்டு
திண்டுக்கல்ல ஓடாத ஓடாத. தற்சமயம் முதலாவதாக எல்கையை நோக்கி வீர சூரம்மாதுனை காளியம்மாள் துணை தர்மலிங்கம் முதல் சென்னையாபுரம் தர்மநாதன் வில்வமுத்திரா பி உசலங்கல்ல முதலாவதாக.
போட்டுண்ணே போட்டுண்ணே தள்ளி போட்டு. நடுவில் வச்சுக்கோ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முத்துவா சிங்கிலி வெட்டி முருகனா பாடுவனந்தல் முத்துராமலிங்கமா மரவர கருதற்குளம் வெள்ளி எனனா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சண்முகநாத நினைவாக வில்வமுத்திரம் பி உசிலங்குளம் வீர சூரமாதுனை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி
போட்டுண்ணே போட்டுண்ணே கொஞ்சம் தள்ளி போட்டு.
இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஆனந்த் சிங்கிலி வெட்டி இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலி வெட்டி முருகன்.
அண்ணே போட்டும்ண்ணே போட்டும்ண்ணே கொஞ்சம் தள்ளி
மூன்றாவதாக பாடுவனந்தல் கருப்பணசாமி துணை அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் முத்துராமலிங்கம். நான்காவதாக ஆசிரியர் ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் மாட்டி வியாபாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக. வெள்ளி ஏனனா முத்துராமலிங்கமா சிங்கிலிவெட்டி முருகனா முத்துவா? கடுமையான பைக் அட்வான்ஸ் வாங்க. வீடியோ வண்டி, வீடியோ வண்டி, அந்த வண்டியில் அந்த மாடுகள் எடுக்கிறது, இந்த சைட்ல உயிராதீங்க. கடுமையான போராட்டம். ஜாயிண்ட்ல வரையில யாரும் ஓடிடாதீங்க. மாடு ஜாயிண்ட்ல வருதுன்னா ஏறிக்கங்க. தற்சமயம் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 19 ஜோடி காலையில் 4 ஜோடி காலையில் தனியாக.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. மாடு ஓட்டிங்க.
தற்சமயம் முதலாவதாக வீடியோ வண்டி முதல் மாட்டுக்கு ரெண்டு ஜாயிண்ட்ல எடுக்கல. முதலாவதாக திருமாலுனை தர்மலிங்கம் சின்னையாபுரம் சண்முகநாதன் நினைவாக இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ஆனந்த் சங்கிலி வெட்டி வெற்றி புகழ் மேல் அது ஒரு ஓட்டா ஒழுங்கா ஓட்டுங்க. யார் மாடு வந்தாலும் சொல்லிக்கிட்டு தெரியாத போன மாட நிக்கிற மட்டும் ரத்தம் வந்துட்டு ஆள் ஆள் அலறது. ஆறு மாடுனா சங்கத்து மேல இருக்கு தெரியும். ஓட்டம் வந்தானே வேமா மாடு போனாங்க. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொஞ்சம் வேகப்பட்டுமே முதலிடத்தை பிடிப்பதற்கு வீர சூரமாதுனை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் சண்முகநாத விதமாக வில்வமுத்திர பி உசிலங்குளம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரி சுத்துனத்த முத்து. இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஆனந்த் சிங்கிலி வெட்டி இணைந்து அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரி சிங்கிலி வெட்டி முருகன். மூன்றாவதாக ஆர்.கே. ரத்னா சீனா பாண்டித்தேவர் பாட்டி வியாபாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக கருப்பணசாமி துணை ஏற்பாடு வந்தல் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி முத்துராமலிங்கம்.
போடுங்க, தள்ளி போடுங்க. கொஞ்சம் தள்ளி வைங்க, கொஞ்சம் தள்ளி போடு.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் கல்வியை நோக்கி மெதுவாக முதலாவதாக ஆமா,
சரி, எடுத்து அந்த சைடு வைங்க. நேருக்கு நேரம் வைங்க மாட்டுக்கு.
சின்னையாபுரம் தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் சண்முகநாதன் நினைவாக
அட்வான்ஸாக போங்க, அட்வான்ஸாக போங்க.
இணைந்து முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி புத்திமத்த இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை.
தள்ளி வச்சுக்கோங்க. அண்ணே, தள்ளி போட்டு, தள்ளி போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக ஆர்கேஎஸ் ரத்னா ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் மறவர் கரிசல்குளம் சுலோன் காலனி மாற்றி வியாபாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் வில்லியனார்.
போட்டுண்ணே, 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 போட்டுண்ணே. மாடு நெருக்கி வருது. போட்டு.
நான்காவதாக பாடுவனந்தல் கருப்பணசாமி துணை ஏ பாடுவனந்தல். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் முத்துராமலிங்கம். 19 ஜோடி காலை, 4 ஜோடி காலைகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக சண்முகநாதன் நினைவாக வில்வமித்திரன் பி உசிலங்குளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்தம்.
அண்ணே, போட்டுங்க.
நடந்து கொண்டிருக்கும் சின்னமான் பூச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வில்வமித்திரன் பி உசிலங்குளம் புது சின்னையாபுரம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்தமுத்து. இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலி வெட்டி முருகன். மூன்றாவதாக ஆர்டிஎஸ் ரத்னா ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் மறவர் கரிசலுக்குளம் மாட்டி வியாபாரி சசிகுமார் சுலோன் காலனி. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி
போட்டுண்ணே, போட்டுண்ணே, போடுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி அப்புறம் சக்கரத்தினால விழுங்க. தரவனா ஏறிட்டு இறங்கிட்டு சக்கரத்துல ஏறவனா ஏறிடு. ஏறி ஏறிட்டு மல்லு கட்டக்கூடாது, திட்டக்கூடாது. ஏறி இருக்க, ஏறி இருக்க, ஏறி இருக்க. விரண்டு ஓட்டுங்க, விரண்டு ஓட்டுங்க. தற்சமயம் முதலாவதாக எல்கை நோக்கி மதையான
தள்ளி வச்சுக்கோங்க, தள்ளி வச்சுக்கோங்க, தள்ளி போட்டுண்ணே. அண்ணே, தள்ளி போட்டு.
சின்னையாபுரம் தர்மலிங்கம் பார்த்து அந்த மாட்டிட்டீங்களா? ஏறிக்கிட்டு தற்சமயம் முதலாவதாக எல்கை நோக்கி மதையான நினைவாக ஆனந்த சிங்கிலி வெட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை முதலாவதாக கயிறு விட்டுட்டாரு. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலி வெட்டி முருகன். இரண்டாவதாக பி உசிலங்குளம் சண்முகநாதன் நினைவாக வில்வமித்திரன் புது சின்னையாபுரம் தர்மலிங்க ஜூரியா டிராவல்ஸ் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தூத்தி நத்தமுத்து. மூன்றாவதாக ஆர்டிஎஸ் ரத்னா ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் மறவர் கரிசலுக்குளம் சுலோன் காலனி மாட்டி வியாபாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக ஏற்பாடு வளையந்தல் கருப்பணசாமி.
போட்டுண்ணே, போட்டுண்ணே.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தொத்தி நத்த முத்து சிங்கிள் வெட்டி முருகனா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆனந்த் சிங்கிலி வெட்டியா வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சண்முகநாத நினைவாக பி உசிலங்குளம் வில்வ முத்திரன் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இணைந்து கடுமையான போராட்டம்.
அண்ணே, அண்ணே, போட்டுண்ணே. போட்டு போட்டு போட்டு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக
நீங்கள் பின்னாடி திரும்ப வேணாம்ப்பா. போட்டு நீங்கள் போயிட்டே இருங்க.
முருகனா சுத்த எழுங்க எழுங்க வாட்ட எழுங்க வாட்ட எழுங்க.
ஆ, நிப்பாட்டுங்க.
முதல் பரிசை தட்டி சென்றது ஆனந்த் மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிள் வெட்டி.
போயிருங்க, நீங்க போயிருங்க.
மாட்டுப்பிடிங்க மாட்டுப்பிடிங்க. வெற்றி புகழ் மேல மாவிலங்க இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி சிங்கிள்பட்டி முருகன். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது சண்முகநாதன் நினைவாக வில்வமுத்திரன் பி உசிலங்குளம் புகழ் சென்னையாபுரம் தர்மலிங்க சூர்யா டிராவல். மூன்றாவதாக சீனா பாண்டித்தேவர் RCS Ratna Siluvan colony Sasikumar இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வந்த சாரதி வில்லியனன். நான்காவது பரிசை தட்டி சென்றது கருப்பணசாமி துணை ஏற்பாடு வந்தல் ஓட்டி வந்த சாரதி முத்துராமலிங்க. பிடிங்க மாட்ட பிடிங்க. ரேக்லா ரசிகம் பிடிச்சாப்புல அவர் தான் வீடியோல இருந்து எல்லா வேலையும் பூட்டி விடுறதுல இருந்து எடுக்கிறது எல்லா வேலையும் பார்ப்பார். இந்த ரேக்லா ரசிகம். மாடு மாடு பின்னாடி மாடியா.